வணக்கம் நண்பர்களே, அமுல் என்கிற பிராண்டை பற்றி நம்மில் தெரியாமல் யாரும் இருக்க முடியாது. கொழு கொழு என்றிருப்பவர்களை நாம் அமுல் பேபி என்று அழைக்கும் அளவுக்கு இந்நிறுவனத்தின் கார்ட்டூனும் மிகப் பிரபலம். இந்த அமுல் பிராண்டின் வரலாறு நம் நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பிருந்து தொடங்குகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறில் ஆரம்பிக்கிறது அமுலின் கதை. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு இருபது மாதங்களுக்கு முன்பாக சர்தார் வல்லபாய் படேல் குஜராத் மாநிலத்தில் கெய்ரா மாவட்டத்தில் இருக்கும் சமர்கா என்கிற இடத்தில் நடைபெற்ற விவசாயிகளின் கூட்டத்தில் பால் உற்பத்தியாளர்களுக்கென்று ஒரு கூட்டுறவு அமைப்பை ஆரம்பிக்க வேண்டுமென நினைத்தார். இந்த அமைப்பின் மூலம் இடைத்தரகர்களின் தலையீடு இல்லாமல் பால் உற்பத்தியாளர்களிடம் பாலை வாங்கி பதப்படுத்தி விற்கும் பட்சத்தில் அவர்கள் அதிக வருமானம் ஈட்ட முடியும் என நம்பினார். இந்த கூட்டத்தின் முடிவில் கிராமங்களில் கூட்டுறவு அமைப்பை ஆரம்பிப்பது என்றும் அதன் மூலம் சேகரிக்கப்படும் பாலை அரசாங்கத்தின் பாம்பே பால் திட்டத்துக்கு விற்பனை செய்வது எனவும் முடிவாயிற்று. இதுவே பின்னாளில் ஆனந்த் கூட்டுறவு முறை என நாடு முழுவதும் அறியப்பட்டது. கூட்டுறவு அமைப்புத் திட்டத்தை முன்னெடுத்துச் செல்ல சர்தார் படேல் மொரார்ஜி தேசாயை நியமித்தார். அதன்பின் நடந்த கூட்டம் ஒன்றில் கூட்டுறவு அமைப்பின் சேர்மனாக பணிபுரிய யாரேனும் முன் வருகிறீர்களா எனக் கேட்டபோது அமைதியாக இருந்த திரிபுவன்தாஸ் படேல் மீது மொரார்ஜியின் பார்வை சென்றது. அப்போது அவர் விடுதலை இயக்கத்தில் சேர்ந்து தீவிரமாகச் செயலாற்றி வந்ததோடு கெய்ரா மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். மொரார்ஜி அவரின் விருப்பத்தை கேட்க அவர் தயக்கத்துடன் சம்மதித்தார். அதன்பின் அவரோடு இணைந்தவர் இந்தியாவின் வெள்ளை புரட்சிக்குக் காரணமான வர்கீஸ் குரியன். அமுல் என்கிற பெயரை விளம்பர நிறுவனமோ அல்லது சந்தைப்படுத்தல் நிபுணர்களோ வைக்கவில்லை. இந்த பெயரை பரிந்துரைத்தவர் ஆனந்தில் கூட்டுறவு பால் பண்ணையில் வேலை பார்த்து வந்த ஒரு டெக்னீஷியன். சம்ஸ்கிருதத்தில் அமூல்யா எனில் விலை மதிப்பற்றது எனப் பொருள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு அமுல் என்கிற பிராண்டின் கீழ் பால் பொருள்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. நம் நாட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது வரை பாலுக்கான பற்றாக்குறை சொல்லி மாளாத அளவில் இருந்தது. குறிப்பாக தென் இந்தியாவிலும் கிழக்கு இந்தியாவிலும் பாலுக்கான பற்றாக்குறை மிகப்பெரிய அளவில் இருந்தது. இதை வாய்ப்பாகக் கொண்டு ஹார்லிக்ஸ், காம்ப்ளான் போன்ற பிராண்டுகளின் விற்பனை அதிகரிக்க ஆரம்பித்தது.
குரியன் அளித்த ஆபரேஷன் ஃப்ளட்டுக்கான முன்மொழிவு பல ஆண்டுகளாக சிலரின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக கேட்பாரற்றுக் கிடந்தது. அதன்பின் மத்திய அரசின் உள்துறை அமைச்சகத்தில் செயலாளராக பணியாற்றி வந்த எல் பி சிங்கின் முயற்சியால் இந்த திட்டம் நாடெங்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டு பால் உற்பத்தியில் புரட்சி காண ஆரம்பித்தது. அமுல்தான் முதன் முதலாக நீண்ட நாளைக்கு பால் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கான யூஎச்டி பேக்கேஜிங்கை அறிமுகப்படுத்தியது. பால் அறிமுகப்படுத்தப்பட்ட பின் பாலை அடிப்படையாக வைத்து தயாரிக்கக்கூடிய பொருள்களை ஒவ்வொன்றாக சந்தையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் வெண்ணையும் ஒன்று. இதற்கான விளம்பரங்கள் மிக சுவாரஸ்யமானவை. நாட்டில் நடக்கும் முக்கியமான விஷயங்கள் குறித்து நகைச்சுவையுடன் மக்களுக்குச் சொல்வதாக அமுலின் கார்ட்டூன்கள் அமைந்திருக்கும். இவையே அமுலின் விளம்பரங்கள். இந்த பாரம்பரியம் இன்றும் தொடர்கிறது. இந்த விளம்பரங்களின் பிதாமகன் ஏஎஸ்பி விளம்பர நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கும் அமுலுக்குமான உறவு சுமார் நாற்பது வருடங்களாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு அமுல் பெயரில் ஐஸ்கிரீம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் ஆண்டொன்றுக்கு தனிநபர் ஐஸ்கிரீம் நுகர்வு இருநூற்று ஐம்பது மில்லி லிட்டர்தான். இந்தியாவில் அப்போது ஐஸ்கிரீம் சந்தையின் அளவு ஆயிரம் கோடிதான். ஐஸ்கிரீம் ஒரு மேற்கத்திய பண்டமாக கருதப்பட்டு வந்ததால் இந்திய பெயர்களில் அப்போது சந்தையில் இருந்த பிராண்டுகளின் விற்பனை மிகவும் குறைவாகவே இருந்தது. இந்தியாவில் ஒப்பீட்டளவில் அதிக ஐஸ்கிரீம் உட்கொள்ளும் மாநிலமாக குஜராத் இருந்தது. அதோடு அமுல் பிராண்டை சந்தைப்படுத்தும் குஜராத் பால் விநியோக கூட்டுறவு கூட்டமைப்பின் பிரிவின் தலைமையகமும் குஜராத்தில் இருந்ததால் முதன் முதலாக அங்கு மட்டும் அமுல் ஐஸ்கிரீம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்பொழுது அங்கு வாடிலால், ஹேவ்மோர் ஆகிய பிராண்டுகள் மிகவும் பிரபலமாக இருந்தன. ஆனால் இந்திய பெயராக இருந்ததால் பாம்பேயின் செல்வ செழிப்பான தென்பகுதியில் வாடிலால் விற்பனை மிகவும் மந்தமாகவும் குவாலிட்டி ஐஸ்கிரீம் முன்னணியிலும் இருந்தது. அதன்பின் வாடிலால் சந்தைப்படுத்தலில் தீவிரமாகி மாதமொரு ஃப்ளேவரை அறிமுகப்படுத்த ஆரம்பித்தது. அந்த காலகட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் ஆரம்பிக்கப்பட்ட குவாலிட்டி ஐஸ்கிரீம் சந்தையில் கோலோச்சியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு யுனிலீவர் வால்ஸ் ஐஸ்கிரீமை அறிமுகப்படுத்தியதோடு குவாலிட்டி, டாலப்ஸ், கேலார்ட்ஸ், மில்க் ஃபுட் ஆகிய பிராண்டுகளையும் வாங்கி குவாலிட்டி வால்ஸ் என்கிற பெயரில் விற்பனை செய்ய ஆரம்பித்தது. ஐஸ்கிரீம் சந்தையில் இதன் பங்கு சுமார் எண்பது சதவீதமாகும். இப்படியான காலகட்டத்தில் பால் பொருள்களுக்கு பெயர் பெற்ற அமுல் ஐஸ்கிரீம் பிரிவில் அமைதியாக நுழைய ஆரம்பித்தது. இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டில், அதாவது ஐந்தே ஆண்டுகளில் இந்தியாவின் முன்னணி ஐஸ்கிரீம் பிராண்டாக வளர்ச்சியடைந்தது. அன்றிலிருந்து இன்று வரை அமுலை அசைக்க யாராலும் முடியவில்லை.
இன்றைக்கு ஐஸ்கிரீம் சந்தையின் அளவு சுமார் ஒன்பதாயிரம் கோடியாகும். இதில் அமுலின் பங்கு சுமார் நாற்பது சதவீதமாகும். ஆக டேஸ்ட் ஆஃப் இந்தியா என அமுல் கூறிக் கொள்வதில் ஆச்சரியமில்லை. நன்றி.